ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. 2026 இந்த ஒரு வருடம் மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடமா இருக்க போகுதுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்கங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாமே வரும்ல. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. ஓம் முருகா அப்படின்னு பதிவிடுங்க. இந்த வருடம் உங்களுக்கு நன்மையே நடக்குமுங்க. இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றமுங்க. இது உங்களை வீழ்த்ததற்காக வரலங்க, உங்களை உயர்த்துவதற்காக வந்திருக்குதுங்க. மீனராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. மீனராசிக்காரங்களோட மனசு இந்த உலகத்துல மிக ஆழமான மனசுகள்ல ஒண்ணுங்க. ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு மாற்றம், ஒரு தூரம் இவையெல்லாம் உங்களை வெளியில காட்டாம உள்ளுக்குள்ள மட்டும் காயப்படுத்துங்க. சிலருக்கு அன்பு அதிகமா கொடுத்ததால அதே அன்பை வலியா மாறியதுங்க. சிலருக்கு நம்பிக்கை வைத்த மனிதர்களால மனசு முடிஞ்சதுங்க. சிலருக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்சு தனக்கான வாழ்க்கையே பின்னாடி தள்ள வச்சதுங்க. சிலருக்கு வேலை, குடும்பம், உறவு எல்லாத்துலயும் நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க என்று சொல்லப்பட்ட வாழ்க்கை. மீனராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவர்களோட வலிய தங்களுடையதா எடுத்துக்கிறவங்க. யாராவது கஷ்டப்பட்டா உள்ளம் உடைந்து போகுங்க. யாராவது அழுதா அதை காண முடியாத மனசுங்க. அதனாலதான் இந்த உலகம் உங்க நல்ல மனச பல தடவை பயன்படுத்திக்கிட்டுச்சுங்க. நீங்க எதிர்பார்க்காதீங்க, நீங்க கணக்கு போடாதீங்க, நீங்க திருப்பி கேட்காதீங்க. அதுதான் உங்களோட இயல்புங்க. ஆனா அதே இயல்பு தான் உங்களை பல வருடங்களா உள்ளுக்குள்ள சோர்வடைய செஞ்சதுங்க. நீங்க எத்தனை தடவை உங்களுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க, நான் நல்லதுதான் செய்யறேன், ஆனா ஏன் எனக்கு மட்டும் இப்படி, எனக்கு மட்டும் இப்படி, எல்லாருக்கும் நான் இருக்கேன், ஆனா எனக்கு யார் இருக்காங்க, நான் உண்மையா வாழ்றேன், ஆனா என் வாழ்க்கை மட்டும் பொய்யா நடக்குது. இந்த கேள்விகள் யாருக்கும் கேட்கப்படல. ஆனா உங்க மனசுக்குள்ள நாளும் இரவும் ஓடிக்கிட்டே இருந்ததுங்க.
கத்தி போராட மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க. வலி வந்தா அமைதியா ஏத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே வந்து வாழ்க்கைய நடத்த முயற்சி செய்வீங்க. அதனாலதான் உங்க கஷ்டம் உலகத்துக்கு தெரியாம போச்சுங்க. ஆனா கஷ்டம் தெரியாம போனது நிஜம் இல்லை, நீங்க தான் அதை சத்தம் இல்லாம தாங்குனீங்க. பல வருடங்களா மீனராசிக்காரர்கள் சந்தித்த உண்மைகள், உண்மையா நேசித்தாலும் மதிப்பு கிடைக்காதுங்க. துரோகம் நடந்தாலும் அமைதியா விலக வேண்டிய நிலை, மனசு உடைந்தும் குடும்பத்துக்காக சிரிக்க வேண்டிய கட்டாயம், வேலையில உழைப்பு இருந்தும் ரெகக்னிஷேஷன் வராதது, எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருந்தும் தனிமை, யாரிடமும் முழுசா மனசு திறக்க முடியாத நிலை, நான் யாருக்காவது தேவையா என்று உள்ளிருக்கும் கேள்வி. இதெல்லாம் ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, பல வருடங்களா மீனராசிக்காரர்கள் சுமந்த சுமைங்க. அந்த சுமை உங்க முகத்துல தெரியாதுங்க. ஆனா உங்க இரவுகள்ல தெரியுதுங்க, உங்க அமைதியில தெரியுதுங்க, உங்க கண்கள்லயும் தெரியுதுங்க. இப்ப இந்த 2026 மீனராசிக்காரர்களுக்கு சத்தமா வந்தது எல்லாம் மாறுமுங்க. வருஷம் இல்ல, ஆனா உள்ளுக்குள்ளே மெதுவா ஆழமா உறுதியா மாறப்போகிற வருடம்ங்க. இதுவரை உங்களை காயப்படுத்திய நல்ல மனசு இனி உங்களை காப்பாத்தும் அறிவா மாறுமுங்க. இதுவரை உங்களை தள்ளி வைத்த வாழ்க்கை இனி உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு போகுமுங்க. 2026 மீனராசிக்காரங்களுக்கு எல்லாருக்காக வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து உங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிற வருடம்ங்க. எந்த மாதம் உங்களுக்கு முக்கியம், எதை விட்டு விடணும், எதை பிடிச்சுக்கணும், எங்க வாழ்க்கை திரும்பும், அதையெல்லாம் முழுசா தெளிவா உண்மையா சொல்ல போறேங்க. இது மீனராசிக்காரர்களுக்கான உண்மையான தொடக்கமுங்க. மீனராசிக்காரர்கள் பல வருடங்களா சொல்லாம தாங்கின வேதனைகள், மீனராசிக்காரங்களும் உங்க வாழ்க்கையின் வலி அதிக சத்தம் போட்டு வெளியே வரலங்க. ஆனா அந்த வலி ஒரு நதியை போல உங்க உள்ளத்துக்குள்ள அமைதியா ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சுங்க. அந்த வலி கோபத்தால உருவானது இல்லைங்க, பகையால வந்ததில்லைங்க. அதிகமா நேசித்ததால, அதிகமா நம்பியதால, அதிகமா தியாகம் செய்ததால வந்ததுங்க. ஒண்ணு எல்லாரையும் புரிஞ்சுக்கங்க, ஆனா உங்களை யாரும் புரிஞ்சுக்கல. மீனராசிக்காரர்கள் மனிதர்களை உணர்ச்சியால வாசிக்க தெரிஞ்சவங்க. ஒரு வார்த்தை பேசாமலே முன்னாடி நிக்கிற மனசு என்ன நினைக்குதுன்னு உங்களுக்கு புரியும். யாரு சந்தோஷம், யாரு வலி, யாரு பொய் சிரிப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியுமுங்க. ஆனா இந்த உலகம் ஒரே விஷயத்த மட்டும் உங்ககிட்ட புரியலைங்க, உங்களை புரிஞ்சுக்கவே இல்லைங்க. நீங்க அமைதியா இருந்தா இவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. நீங்க உதவி செய்தா இவனுக்கு இதெல்லாம் சாதாரணம்னு எடுத்துக்கிட்டாங்க. நீங்க தாங்கினா இவன் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவான்னு உங்க வலிய காணாம போயிட்டாங்கங்க. உண்மை என்ன தெரியுமா? நீங்க எல்லாத்தையும் தாங்கியது உங்களால முடியும் அப்படிங்கறதால இல்லைங்க. உங்களை தவிர வேற யாரும் உங்களுக்காக நிக்கல அப்படிங்கறதால தாங்க.
ரெண்டாவது, அதிக அன்பு உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லைங்க, அது சோதனைங்க. மீனராசிக்காரர்கள் அன்பை அளவோடு கொடுக்க மாட்டீங்க. நீங்க நேசிச்சா முழுசா நேசிப்பீங்க. நீங்க நம்பினா உங்களோட எல்லா பாதுகாப்பையும் அந்த மனிதருக்கு கொடுத்துருவீங்க. அதனாலதான் உங்களை எளிதா காயப்படுத்த முடிஞ்சதுங்க. உங்க மனசுக்குள்ள நுழையவும் முடிஞ்சதுங்க. உங்க அமைதியை உடைக்கவும் முடிஞ்சதுங்க. நீங்க நேசிச்சவங்க உங்க அன்பை ஒரு பொறுப்பா எடுத்துக்கலைங்க, அதை ஒரு வசதியா எடுத்துக்கிட்டாங்கங்க. நீங்க உடைந்த பிறகும் அவர்கள் உங்களை திரும்பியே பார்க்கலங்க. அதுதான் மீனராசிக்காரர்களோட மிக ஆழமான காயமும் கூடுங்க. மூணாவது பாத்தீங்கன்னா, நீங்க அழுதீங்க, ஆனா தனியா. மீனராசிக்காரர்கள் உணர்ச்சியை வெளியில காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு அழுகை வரும்போது கூட யாராவது பாத்துருவாங்களேன்றனால பயப்படுவீங்க. அதனால இரவுகள் உங்க உண்மையான சாட்சிங்க. யாரும் இல்லாத நேரத்துல மனசு பேச ஆரம்பிக்குமுங்க. நான் தவறா நடந்தனா, நான் கொடுத்தது அதிகமா இருந்துச்சா, இந்த கேள்விகள் ஒவ்வொரு இரவும் உங்க நெஞ்ச கிழிச்சிருக்குமுங்க. ஆனா காலை வந்ததும் அதே முகம், அதே அமைதி, அதே மேன்மை உலகத்துக்கு தெரியாதுங்க. நேத்து இரவு உங்க மனசு எவ்வளவு உடைஞ்சதுன்னு. நான்காவது பாத்தீங்கன்னா, உழைப்பு இருந்தது, ஆனா மதிப்பு இல்லை. மீனராசிக்காரர்கள் போட்டி போட்டு முன்னேற மாட்டீங்க. நீங்க உங்க வேலைய உங்க மனசோட செய்வீங்க. அதனாலதான் உழைப்பு இருந்தும் அங்கீகாரம் தாமதமாச்சுங்க, வாய்ப்புகள் தள்ளி போச்சுங்க. உங்களை விட குறைவானவர்கள் முன்னேறுவது இதையெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு அமைதியான வழியை உருவாக்குச்சுங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன் என்று நீங்க உங்களையே கேள்வி கேட்டீங்க. ஆனா உண்மை என்னன்னா, உங்க நேரம் தாமதமா இருந்ததுங்க. உங்க தகுதி இல்லாம இல்லை. ஐந்தாவது பாத்தீங்கன்னா, எல்லாரையும் காப்பாத்த முயன்றீங்க. உங்களை தவிர மீனராசிக்காரர்கள் யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா உங்க மனசு தானா ஓடுமுங்க. அவருக்கு நான் இருக்கேன் என்ற எண்ணம் உங்களோட இயல்புங்க. ஆனா உங்களுக்கு கஷ்டம் வந்த போது நீங்க யார்கிட்டையும் ஓடலைங்க. நான் பாத்துக்கிறேன்றது உங்களையே சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. அந்த பழக்கம்தான் உங்களை பல வருடங்கள் உள்ளுக்குள்ள சோர்வடைய வச்சுதுங்க. ஆறாவது, உங்க மென்மைங்க. உலகத்துக்கு பலவீனம் போல தெரிஞ்சதுங்க. மீனராசிக்காரர்கள் மென்மையானவர்கள். அது உங்களோட பலவீனம் இல்லைங்க, ஒரு பெரிய சக்திங்க. ஆனா உலகம் அதை புரிஞ்சுக்கலங்க. உங்க அமைதிய பயம்னு நினைச்சாங்கங்க. உங்க பொறுமைய எளிதா நினைச்சாங்கங்க. உங்க மன்னிப்பை முட்டாள்தனம்னு நினைச்சாங்கங்க. அதனா உங்களால மீண்டும் அதே இடத்துல காயப்படுத்தினாங்கங்க. ஏழாவது பாத்தீங்கன்னா, கடந்த வருடங்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லைங்க, ஆழமா மாறிச்சுங்க. மீனராசிக்காரர்களே, நீங்க உடையல, நீங்க சத்தம் போடல, நீங்க சண்டை போடல. ஆனா உங்களோட ஒவ்வொரு வலியும் உங்களுக்குள்ள ஒரு ஆழத்தை உருவாக்குச்சுங்க. இன்னைக்கு நீங்க முன்பு இருந்த மாதிரி இல்லை. நீங்க அதிகம் பேசாதவர், அதிகம் உணரும் மனிதர், எதை நம்பணும் எதை விடணும் என்று தெரிஞ்சவங்க. அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள வலிமை கொண்டவங்களா இருந்தீங்க. உங்க கதை அமைதியானதுங்க. ஆனா அதனோட ஆழம் எந்த சத்தத்தையும் விட பெரியதுங்க. உங்க கண்ணீர் உங்களை பலவீனமாக்கலைங்க, உங்களை ஆழமான மனிதனா உருவாக்குச்சுங்க.
2026 உங்களுக்கு அதே ஆழத்தோட ஒளியையும் கொண்டு வரப்போகுதுங்க. இது இன்னும் ஆரம்பந்தாங்க. இப்போதான் பாதை தெளிவாக போகுதுங்க. அன்பில் முழுசா மீனராசிக்காரர்கள் தங்களை கொடுப்பவங்க. அதனாலதான் அன்பிலே அதிக வலியும் 2066ல சுக்கிரன் உண்மையான உறவுகள்ல உங்களுக்கு அருகில வருவாங்கங்க. பொய் முகங்கள் விலகுவாங்கங்க. மன அமைதி அதிகரிக்குமுங்க. நான் தவறல்ல அப்படிங்கிற உணர்வு வலிமையாகுமுங்க. ஏழாவது பார்த்தீங்கன்னா சூரியன் தன்னம்பிக்கை. பல வருஷங்களா உங்களை குறைவா நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் தகுதி இல்லையோ அப்படின்ற எண்ணம் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குமுங்க. 2026ல சூரியன் என்ன தருவாரு? தன்னம்பிக்கை உயரப்போகுதுங்க. உங்க மதிப்பு உங்களுக்கே புரியுமுங்க. யாருக்காகவும் தாழ்ந்து நிக்க மாட்டீங்க. மொத்தத்துல 2026 மீனராசிக்காரர்களுக்கு மன வலி குறையுமுங்க. வாழ்க்கை திசை தெளிவாகுமுங்க. தவறான மனிதர்கள் விலகுவாங்கங்க. சரியான வாய்ப்புகள் வருமுங்க. நம்பிக்கை திரும்புமுங்க. அமைதி வாழ்க்கைக்குள்ள வருமுங்க. 2026 உங்களை உடைக்கிறதுக்கு வரலைங்க, உங்களை மீண்டும் உருவாக்குறதுக்கு வந்திருக்குதுங்க. மீனராசி 2026 மாதம் மாதம் வாழ்க்கை எப்படி மாறும்? ஜனவரி மனசு அமைதி அடையும் மாதமா இருக்குமுங்க. 2026 தொடங்கும் போது மீனராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சத்தம் இல்லாத அமைதியை உணர்வீங்கங்க. வெளியில பெரிய மாற்றம் தெரியாம இருக்கலாமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குமுங்க. தேவையில்லாத பயம் சத்தம் போடாம குறையுமுங்க. எல்லாமே என் தப்புதானா என்று நினைச்சு சோர்வை குறையுமுங்க. தனிமை கொஞ்சம் இனிமையா தோணுமுங்க. வாழ்க்கைய ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லுமுங்க. இந்த மாதம் நீங்க எதையும் அவசரமா தொடங்க மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளம் மாறுமுங்க. வாழ்க்கைய ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லுமுங்க. இந்த மாதம் நீங்க எதையும் அவசரமா தொடங்க மாட்டீங்க. நான் உடைந்தவன் அல்ல, சுமந்தவன் என்ற உணர்வு முதல் முறையா வருமுங்க. பிப்ரவரி மாதம் மனிதர்கள் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கிற மாதமுங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் எந்த இடத்துல இருக்காங்கன்னு மனசுக்கு தெளிவா தெரியுமுங்க. உங்களை சோர்வடைய வைக்கிறத மெதுவா விளங்குவாங்க. பழைய உறவுல ஒரு சின்ன சரி செய்தல் வருமுங்க. குடும்பத்துல பேசாம இருந்த விஷயம் பேசப்படுமுங்க. 2026 உங்களை உடைக்க வரலங்க, உருவாக்க வந்திருக்குதுங்க. மீனராசி 2026ல அதிர்ஷ்ட நாட்கள், நிறங்கள் உண்மையில பயன் தருமுங்க. பரிகாரங்கள் முதலில ஒரு உண்மைங்க. மீனராசிக்காரர்களே, jothidam உங்களுக்கு அதிசயம் நடக்கும், எல்லாம் தானா வரும் அப்படின்னு சொல்ல வரலங்க. அது ஒரு வழிகாட்டி தாங்க. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குமுங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சிய பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க, இவங்க எல்லாம் தான் 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே வர போறாங்க.
சில மீன ராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்கங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோம்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இதையெல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காதுங்க. தனிமை உணர்வு வருமுங்க. எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணுங்க. ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்து தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நீங்க கத்து கொடுக்குங்க. நம்பிக்கை வைக்கணும்னு கத்துக் கொடுக்குமுங்க. 2026ல இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வரும் மனிதர்கள், புதிய உறவுகள், உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவங்க, உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களா இருப்பாங்கங்க. மீனராசிக்காரங்களே, 2026ல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு தயவு செய்து அழ வேண்டாங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிப்பதற்காக வரலங்க. உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்புறதுக்காக வந்திருக்குதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குமுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம்ங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. 2026 மீன ராசிக்காரர்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கை உருவாக்குற வருஷமுங்க. 2026ஆம் ஆண்டு மீனராசினருக்கு சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் ஒரு உன்னதமான ஆண்டா அமைய போகுதுங்க. கடந்த காலங்களில் நீங்க அனுபவித்த மன போராட்டங்களுக்கு தடைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து புதிய நம்பிக்கையுடன் நீங்கள் நடைபோடும் காலமா இது இருக்குமுங்க. குருவோட அருட்பார்வையும் கிரகங்களோட சாதகமான சஞ்சாரமும் உங்களோட பொருளாதார நிலையில ஒரு பெரும் பாய்ச்சலை உண்டாக்குமுங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுமுங்க. குடும்பத்துல அமைதி நிலவுமுங்க. பிரிந்திருந்த உறவுகள் தேடி வந்து இணைவார்கள்ங்க. உங்கள் பேச்சுல செயலிலும் ஒரு முதிர்ச்சியும் வேகமும் கூடுமுங்க. தேக்க நிலையில இருந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் எடுத்து வெற்றியில முடியுமுங்க. தாமதங்கள் தகர்ந்து போகுமுங்க. தடைகள் தகர்ந்து போகும். மொத்தத்துல இந்த ஆண்டு உங்க உழைப்பிற்கு இரட்டிப்பு பலன் கிடைச்சு சமூகத்துல உங்க கௌரவம் உயர்ந்து மன நிறைவான வாழ்வை அள்ளித்தரும் ஒரு பொற்காலமா அமையும் என்பதுல ஐயமே கிடையாதுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.